ஏதோ அரசியல் கட்சி செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் இது அல்ல. உணர்வோடு உண்மையாக இங்கே வந்திருக்கிறார் என்பதை உளவுத்துறை செய்தியாளர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசுக்கும் போர்க்கால அடிப்படையிலே அதை கொண்டு சேர்க்க வேண்டும். ஏதோ அரசியல் கட்சி ஒவ்வொரு விஷயத்திற்கும் இங்கே மாறி மாறி ரோடு ஓரங்களிலே அரசு, மாவட்ட நிர்வாகம், காவல்துறை ஒதுக்கக்கூடிய இடத்திலே போராட்டம் நடத்துகின்ற போராட்டம் இதுவல்ல. இங்கே வந்திருக்கின்ற இரண்டாயிரம் பேர், இவர்கள் ஒவ்வொருவரும் ஆயிரம் பேருக்கு சமம் என்பதை இந்த நேரத்திலே உளவுத்துறை எச்சரிக்கையோடு பதிவு செய்கின்றோம். இன்று இந்தியாவிலே திருப்பூரை போல எத்தனையோ மாநகராட்சிகள் இருக்கின்றது. அதில் எல்லாம் அங்கே குப்பைகளை கொட்டாமலா இருக்கின்றார்கள். ஆகவே இடுவாய் மட்டுமல்ல, இதை மாற்றி எங்கு சென்றாலும் இந்த பிரச்சனை வரும் என்பதை மாவட்ட நிர்வாக மாநகராட்சியுடைய அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். குப்பை வரி என்று அனைத்து இடங்களிலும் அந்த ரசீதிலே அந்த பதிவு செய்து மக்களிடத்திலே நம்மளிடத்திலே அந்த வரியை வாங்குகின்றார்கள். ஆகவே அதை ஏன் மறுசுழற்சி செய்து மக்கள் விவசாயம், கால்நடைகள், உணவு, குடிநீர், நீராதாரம் பாதிக்காத வகையிலே இந்தியாவிலே அத்தனை இடங்களிலே நடந்து கொண்டிருக்கின்றது, தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. திருப்பூரிலே மட்டும் இந்த பிரச்சனை என்ன காரணம்? ஆகவே மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில இதற்கு உடனடியாக மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் உடனடியாக இந்த அறிவிப்பை செய்ய வேண்டும். இந்த போராட்டம் தொடர்ந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய உறவினரிடத்துல, நம்ம வீட்டுல ஒரு நல்ல விஷயம் அல்லது ஒரு கெட்ட விஷயம் நடந்தால் எப்படி உறவுகள் வருவார்களோ அதை போல அனைவரிடத்திலும் நம்மளுடைய உறவுகளிடத்திலே நண்பரிடத்திலே சொல்லி இந்த போராட்ட வடிவத்தை வேற வடிவத்திற்கு மாற்றி மிகப்பெரிய அளவிலே திருப்பூர் மாநகரமே ஸ்தம்பிக்கின்ற வகையிலே செய்து இந்த குப்பை ஓட்டுகின்ற அரசு நிர்வாகத்தினுடைய ஆவணத்தை உடனடியாக நாம் தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும். அதற்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரனுடைய தலைமையிலே முழுமையாக உங்களுக்கு கடைசி வரை இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்கின்றோம். இதற்கு முன்பு பெருந்துறையிலே சிப்காட் விரிவாக்கம், அரசு சிப்காட்டை கொண்டு வந்த போது அது தொழில் வளர்ச்சியாகும், வேலை வாய்ப்பு வரும் என்று அந்த நேரத்திலே நினைத்தோம். ஆனால் அது வந்த பிறகு அங்கே யாரும் நம்மளுடைய தமிழக தொழிலாளர்கள் வேலை செய்வதில்லை. அது வந்ததனால் நிலத்தடி நீர் மாசுபட்டது. பிறகு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் அதிகப்படுத்தி சிப்காட் விரிவாக்கத்தை செய்த போது அங்கே போராட்ட களத்திலே நின்று மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், வருவாய் கோட்டை ஆட்சியர் அலுவலகத்திலெல்லாம் ஆடு மாடுகளை கொண்டு போய் கட்டி அந்த சிப்காட் விரிவாக்கத்தை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி முன்னிருந்து அதை தடுத்து நிறுத்தி அதை ரத்து செய்தோம்.
பெருந்துறையிலே கொக்கோ கோலா கம்பெனி வந்தபோது அதற்கு போராட்ட களத்திலே இருந்து நீதிமன்றம் வரை சென்று அதை அனைத்து கட்சிகளோடு சேர்ந்து அந்த கொக்கோ கோலா கம்பெனியை தடுத்து நிறுத்தினோம். அதே மாதிரி விவசாயிகள் வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட போது பெருந்துறையிலே போராட்டம் நடத்தி இருநூத்தி நான் உட்பட இருநூத்தி நாற்பத்தி மூணு பேர் சிறைக்கு சென்று இன்னைக்கு விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக நாங்கள் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆளுங்கட்சியில இருந்தாலும் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்காக தீரன் சின்னமலை தன்னுடைய தலைமையிலே அனைத்து சமுதாய தளபதிகளை வைத்து வெள்ளையனை எதிர்த்து போரிட்டு வெற்றி கண்ட மாதிரி இந்த பிரச்சனைக்கு கண்டிப்பாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி போராட்ட குழு எடுக்கக்கூடிய அத்தனை போராட்டங்களுக்கும் உறுதுணையாக சிறை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த போராட்டம் வெல்லட்டும், உங்களோடு நாங்களும் இருக்கிறோம் என்ற பதிவை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஊத்துக்குளி பேரூராட்சியினுடைய முன்னாள் தலைவரும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.